வணக்கம். பத்தாம் வகுப்பு பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு முடிவுகள் மே பதினாறாம் தேதி வெளியாகிறது. பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை நடந்தது. இந்த தேர்வினை நான்கு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து நானூத்தி பதினொன்று மாணவர்களும், நான்கு லட்சத்து நாற்பது ஆறாயிரத்து நானூத்தி அறுபத்தி ஐந்து மாணவிகளும், இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தெட்டு தனித்தேர்வர்களும், இருநூற்றி எழுபத்தி இரண்டு சிறைவாசிகளும் என ஒன்பது லட்சத்து பதிமூணாயிரத்து முப்பத்தி ஆறு பேர் எழுதினர். நான்காயிரத்து நூத்தி பதிமூன்று தேர்வு மையங்களில் தேர்வு நடந்தது. விடைத்தாள்கள் திருத்தும் பணி கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை நடைபெற்றது. பின்னர் மதிப்பெண் பதிவேற்றம் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மே பத்தொன்பதாம் தேதி வெளியிட திட்டமிடப்பட்டது. ஆனால் தற்போது மே பதினாறாம் தேதியே வெளியிட உள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பத்தாம் வகுப்பு மற்றும் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு முடிவுகள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அரசு தேர்வுகள் இயக்ககம் பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் மே பதினாறாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு வெளியிட உள்ளார். H T T P S results DigiLocker dot government dot in மற்றும் W W W dot T N results dot N I C dot in ஆகிய இணையதளங்களில் மாணவர்கள் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். பதிவு செய்த மாணவர்களின் மொபைல் எண்களிலும் தேர்வு முடிவுகள் தெரிவிக்கப்படும். அதே நேரத்தில் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை அன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணிக்கு மாணவர்கள் பார்க்கலாம். H T T P S results DigiLocker dot government dot in மற்றும் W W W dot T N results dot N I C dot in இணையதளங்களில் முடிவுகளை பார்க்கலாம். பதிவு செய்த மொபைல் எண்களிலும் தேர்வு முடிவுகள் வரும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.